ஆதி படைத்தனன் ஐம்பெரும் பூதம் பாதி படைத்தனன் மாசில் பல்லூழி ஆதி படை.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் பதிமூணாவது அத்தியாயம் நவாக்கிரியில் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று என்று நாம் சிந்திக்க உள்ளோம். பாசமதாகிய வேரை அறுத்திட்டு நேசமதாக நினைத்திரும் உமுள் உமுளே நாசமது எல்லாம் நடந்திடும் ஐந்தாண்டில் காசினி மேமலர் கண்ணுதல் காக்குமே அப்படின்னு ஒரு பொதுவான நார்மலான விஷயத்த சொல்கிற மாதிரி தான் இருக்குது. பாசத்தை அறுத்தணும் அப்படின்றாருங்க. அவன் சக்தியை வந்து அன்பை மட்டுமே நினைத்து தியானித்து எந்த ஒரு காரிய சித்தியும் நாம் வேண்ட தேவையில்லை. இப்படியாக இருக்கும்போது ஐந்து ஆண்டுகளுக்குள்ள நம்ம நோக்கி உள்ள கேடுகள் எல்லாமே, பதிவுகள் எல்லாமே அகண்டு நாம் ஜீவன் முக்தனாக இவ்வுலகில் வாழ முடியும் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய பொருளாக நான் உணர்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் அம்மா, கௌரி அம்மா, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. அருமை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூன்று. பாசமதாகிய வேரை அறுத்திட்டு நேசமதாக நினைத்திரும் உம்முள்ளே நாசமதெல்லாம் நடந்திடும் ஐயாண்டில் காசினி மேலமர் கண்ணுதலாகுமே. இதுக்கான commentary. Pasam comprises the three malas, Anava, Karma and Maya. These bind the soul. To gain deliverance, the, the soul should stand cleansed of pasam. This is made possible through intense meditation on Shakti. Then the devotee becomes a Jivan Mukta. வாங்க. பாசமதாகிய வேரை அறுத்திட்டு.
அஹ் பாசம் என்பது என்னன்னா பற்று தான். பற்றை வந்து நம்ம வேரோட அறுக்கணும்னு சொல்றாங்க. வேரோட அறுக்கணும் அப்படின்னா அஹ் பாசம் எதனால வருது நமக்கு? பற்றுனா என்ன? நம்ம வந்து பொருள் மேல வச்சிருக்க பற்று, உலகத் மேல வச்சிருக்க பற்று, நம்மளோட உறவுகள் மேல உறவுகள் மேல, பொருள்கள் மேல, இப்படி நிறைய விஷயங்கள்ல நம்ம பற்று வச்சிருப்போம். அந்த பாசத்தை அறுக்கணும்னா அதுக்கு வேறா இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈகோ தான் இருக்கும். அஹ் நானுன்ற ஒரு தனியா நம்ம நம்ம நினைச்சிட்டு இருக்கிறதுனால அந்த ஈகோனால தான் நமக்கு அந்த பற்றுன்ற ஒரு விஷயம் நமக்கு வருது. அப்ப அந்த இது இல்லாம, அந்த ஆணவம்ன்ற அந்த ஒரு விஷயம் இல்லாம, என்னோடது, என் மக்கள், என் உலகம் அப்படின்னு இல்லாம, ஆஹ் அதாவது உலகம்னா இந்த நான் நமக்குள்ள இருக்கிறத சொல்றேன். அப்படி இல்லாம மனசு வந்து பறந்து நம்ம எல்லாரும் ஒண்ணுன்ற நினைக்கிற ஒரு விஷயம் வரணும். அஹ் என் பொருள், அஹ் என் வீடு அந்த மாதிரி இல்லாம அஹ் கொஞ்சம் உண்மையான அன்போட ஆம், மனம் வந்து இந்த குறுகிய நமக்குள்ள அந்த ஒரு ஒரு இதுக்குள்ள இல்லாம எல்லாரையும் ஒண்ணா பார்க்குற மனது வரணும். எல்லார்கிட்டயும் அன்பு செய்யற மனது வரணும். அந்த மனதோட உண்மையான அன்போட அகந்தையற்று நேசமதாக நினைத்திரும் உம்முள்ளே. அந்த அகந்தையற்ற மனதோ அ, மனதுல வந்து என்ன இருக்கும்னா அன்பு தான் இருக்கும். அந்த அன்பு வந்து அந்த வைப்ரேஷன் தான். நம்ம அன்பு செலுத்துறதுனால கடவுள் வந்து நீங்க அன்பு செலுத்துறீங்கன்னு வரப்போறது இல்ல. அவங்களுக்கு வந்து அது நம்ம நம்மளோட வைப்ரேஷனே, நம்மளோட உடம்பே, நமக்குள்ள இருக்க தேவியே நமக்குள்ள மாறிடுவாங்க அந்த வைப்ரேஷன்ல. அ குறுகிய மனமா இல்லாம அம், அகண்ட நல்லா அ, முழு மனதா நம்ம அனைத்தையும் ஒண்ணா பார்க்குற மனதுல இருக்கும்போது நம்ம வைப்ரேஷனே சக்திக்கு ஈக்குவலா போகும். அவங்களோட வைப்ரேஷனுக்கு நம்ம ஒத்து போவோம். அந்த அந்த ஃப்ரீக்குவென்சிலேயே நீங்க இருக்க, தேவியை நினைத்து கொண்டிருக்க, நாசமதெல்லாம் நடந்திடும் ஐயாண்டில். இங்க வந்து அ, நாசமதெல்லாம்னா நமக்கு கஷ்டங்கள்லாம், வினைகள் எல்லாம், ஆ, பற்று, ஆசை, அஞ்ஞானம் இதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனா அது நடந்திடும்னு சொல்றாங்க, விலகிடும்னு சொல்லல, அது நடக்கும்னு சொல்றாங்க. அப்ப அப்ப எந்த மாதிரி இதை பார்க்கலாம் அப்படின்னா, நடந்திடும்னா நிகழும்ங்கிற மாதிரி தான். அ இப்படி அ, ஐயாண்டில் ஐந்து ஆண்டுகள்ல இதெல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க. அப்ப வந்து நம்மளோட பாவ கணக்கு வந்து அதுக்கான பலன்களை நம்ம அனுபவிப்போம். அ நம்ம அந்த எல்லாமே ஐந்து ஆண்டுக்குள்ள நமக்கு என்னென்ன கணக்கு இருக்கோ, பாவ பாவம் செஞ்ச கணக்கு என்னென்ன இருக்கோ அனைத்தையும் அனுபவித்து அந்த அஞ்ஞானம், பாசம், பற்று, வினைகள் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் நாசம் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் இந்த இடத்துல.
இல்லை நமக்கு அந்த பாவ கணக்குகள்லாம் நமக்கே அந்த நாசமான விஷயங்கள்லாம் நமக்கு நடந்து ஐயாண்டில் முடிஞ்சிரும், பாவ கணக்கெல்லாம் நமக்கு விரைவில் நடந்து முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரியும் பார்க்கலாம். ஆஹ் இந்த இடத்துல தான் நம்ம வந்து இறைவன் என்ன கொடுக்குறாரோ அதை வந்து சந்தோஷமா எடுத்துக்கிற நிலை இருக்கும். எது எது கொடுத்தாலும் அது நம்ம பாவ கணக்கு பாவ கணக்கு நீங்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் நடக்குது அப்படின்றத வந்து புரிஞ்சு நம்ம அதை நடக்கணும். அந்த அந்த நிலையில தான். காசினி மேலமர் கண்ணுதல் ஆகுமே. இங்க காசினிங்கிறது ரெண்டு பாரு, பூமியின் காசினா பூமின்னு ஒரு பொருள் இருக்கு, காசினினா தேவி, ஒளி பொறி ஒளி பொருந்தியவள் அப்படின்னு பிரகாசமானவள் அப்படின்ற பொருளும் இருக்கு, தேவியவும் குறிக்கிற பொருள் இருக்கு. மேலமர் கண்ணுதல் ஆகுமே. மேலமர்னா மேல்நிலையில இருக்க கண்ணு, உயர்ந்த இடத்துல இருக்கிற அருள் பார்வை. கண் நுதலாகுமே. உ உதல் நுதலாகுமேனா அந்த கண் வந்து செயல்பட ஆகுமே. அதாவது நம்ம பார்க்கறது இங்கே மூன்றாம் கண், உயர்ந்த நிலையில் இருக்கிற கண் என்னன்னா நமக்குள்ள இருக்கிறது வந்து இப்போ பூமின்னு வச்சுட்டு பார்த்தாலும் மேல் நிலையில உயர்ந்த இடத்துல இருக்க கண்ணுனா நம்மளோட மூன்றாம் கண், அது செயலாகுமே அப்படின்னு பார்க்கலாம். தேவியா பா காசினியை வந்து தேவியா பார்த்தோன்னா தேவினா தேவி தான் அந்த ஒளியாகவே வருவாங்க. அந்த மேல்நிலையில இருக்க கண்ணில் ஒளியாகவே வந்து அந்த மூன்றாம் கண் விழிப்புக்கு காரணமாக இருக்கிறதே அந்த காசினி தேவி தான், அந்த ஒளி ஒளி தான். அவங்க வந்து அந்த மாதிரி நமக்கு மூன்றாம் கண் விழிப்புன்றதை கொடுக்கறதுனால என்னன்னா நமக்கு சிவ தரிசனம் கா காண முடியும், சிவத்தை சிவ சிவத்தை உணர முடியும். அந்த மாதிரியும் தேவியோ தேவியை வச்சு பார்க்கறதுனாலும் அந்த மாதிரி பார்க்கலாம். இதுல என்ன அந்த பாடல்ல என்னன்னா அந்த ஈகோன்றதை எடுக்கணும், அதை வேரோட இருக்கணும். அந்த பாசம் அந்த பற்று வந்து இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் நம்ம நானுன்ற அகந்தை இருக்கக்கூடாது. என்ன என்னோடது என்னோடது எனக்கானது அப்படின்னு அந்த நம்ம ஒரு விஷயத்துக்குள்ளேயே பற்றா இருப்போம். பொருள் மேல, நம்ம உறவுகள் மேல, எல் அனைத்து மேலேயுமே. ஏன்னா நானுன்னு தனி ஆளு அப்படின்ற ஒரு அஞ்ஞானத்துல தான் இருப்போம். அதனால அந்த பற்றை நீக்கி, அந்த ஈகோன்ற பற்றை நீக்கி, அகந்தையை நீக்கி, உண்மையான அன்போட நேசத்தோட, உண்மையான அன்பு அந்த பறந்து விரிந்த அன்போட, அகந்தையற்று நான் என்ற உணர்வு அற்று, உலகத்தாரோட ஒன்றாக பார்க்குற அந்த எண்ணத்தோட உண்மையான அன்போட தேவியை நமக்குள்ளே நினைத்திருந்தா நாசமெதெல்லாம் நடந்திடும். கெட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னா நம்மளோட பாவ கணக்கெல்லாம் கழி கழிக்கிறதுக்காக நமக்கு நம்ம பண்ண வினைகள்லாம் நடந்து அஞ்ஞானம், ஆசை, பற்று அந்த மாதிரியான விஷயங்கள், நம்மளோட வினைகள் அது எல்லாம் அதுக்கு எல்லாத்துக்கும் ஞா- நாசமெல்லாம் நடந்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போய் ஞானம் பெறணும் அப்படிங் ஐ- ஐந்தாண்டுல அதெல்லாம் நடக்கும்னு போட்டிருக்கு. அந்த ஐந்தாண்டுக்குள்ள பாவ கணக்கு எல்லாம் முடியப்பெறும். அதுக்கப்புறம் காசினி அந்த தேவி வந்து நம்மளோட மூன்றாம் கண் விழிப்புக்கு காரணமாக ஒளியாக வந்து நமக்கு சிவத்தையும் காட் அஹ் காட்சி தருவாள். அஹ் அந்த சிவதரிசனம் காணலும் ஆகுமே அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி. வேற யாரும் வரலன்னா நான் இன்னொரு ஒரு பாட்டு எடுத்து வச்சேன். கிருத்திகா அம்மா வர லேட் ஆச்சுன்னான்னு சொல்லிட்டு. ஆஹ் இது தொண்ணூத்தொம்போதாவது பாட்டு. ஆஹ் மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ் ஞான் ஞாலம் அறியவே நந்தி அருளது காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடின் ஞானத் தலைவனை நண்ணுவர் அன்றே. இப்போ நம்ம இந்த பாடலை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து எப்படி இருந்தா நம்ம சிவ தரிசனம் சிவத்தை அடையலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல்ல இது வந்து தொண்ணூத்தொன்பதாவது பாடல்ல நம்ம நம்ம டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்க விஷயத்த வந்து அவங்க சொல்றாங்க. மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ் இல்லையா? மூலன் அஹ், திருமூலர் அருளிய இந்த மூவாயிரம் அஹ், தமிழ் தமிழ் ஞாலம் அறியவே நந்தி அருளது. இந்த உலகத்துக்காக நம்ம நந்தி தேவர் ஆம், அ- அ- அருளி செய்தது. காலை எழுந்து கருத்தறிந்து ஓதினேன். நம்ம காலையில எழுந்து இதை கருத்து உணர்ந்து நம்ம ஓதினால் ஞானத் தலைவனை நண்ணுவர் அன்றே. ஞானத் தலைவனான சிவத்தை நம்மளால அடைய முடியும் அப்படிங்கிறதான். இதை வந்து இதுக்கு முன்னாடியே சொல்லணும்னு நினைச்சேன். அஹ் லயனையால தான் நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த திரும் திருமந்திரத்தைப்படி தான் அவங்க இதை ஆரம்பிச்சு நம்ம காலையில எழுந்து இதை கரு கருத்து அறிந்து தான் ஓதிட்டு இருக்கோம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி அதை புரிஞ்சுக்கணும்னு நினைச்சு அதை ஓதிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு காரணமா இருக்க ஐயாக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த நே நேரத்துல. இந்த பாடல் வந்து மு முழுமையா எல்லாருக்கும் போய் சேரணும். எல்லாரும் யாரெல்லாம் இந்த கருத்தறிந்து இந்த திருமந்திரத்தை ஓதுறாங்களோ அவங்க அனைவரும் சிவத்தை போய் சேருவாங்கன்னு திருமூலரே சொல்லிட்டாங்க. அதனால அது அனைவருக்கும் நடக்கணும் அஹ் இது அப்படின்றதையும் நான் வேண்டிக்கிறேன். திருமூலர் ஐயாவையும் நந்தி தேவரையும் வேண்டிக்கிறேன். நன்றி. ஆஹ் லைனையா நீங்க எதுவும் சொல்றதுக்கு இருக்குங்களாங்கய்யா?
அம்மா, கிருத்திகாம்மா வந்திருக்காங்கம்மா. ரிஃப்ரெஷ் பண்ணி பாருங்க.
வந்துட்டாங்களா? ஆ, வாங்கம்மா கிருத்திகாம்மா. வணக்கம் அம்மா.
வணக்கம். ம், சரிதான் கௌரிமா. ஆமா, லைனையா பண்ணதான் மிகப்பெரிய விஷயம். அந்த ஒரு தூண்டுதல் இல்லைன்னா நம்மளால இவ்வளவு தூரம் அவங்க பயணிச்சிருக்க முடியாது. அந்த கன்சிஸ்டன்சி, நான் அதை தான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். பாத்தீங்கன்னா எல்லாரும் ஏதாவது ஒரு நாள் லீவ் போடுறோம். நானெல்லாம் உம், நிறைய நாள் லீவ் போட்டிருக்கேன், வராம இருந்திருக்கேன். ஆனா அவர் எந்த ஒரு காலகட்டத்திலயும் இத்தனை நாள்ல ஒரு நாள் கூட வராம இருந்தது இல்ல. அந்த கன்சிஸ்டன்சி வந்து எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். என்னுடைய அறை நான் பண்ணும்போது கூட லாஸ்ட் மினிட்ல கேன்சல் ஆன நிகழ்வுகள்லாம் கூட நிறைய இருக்கு. ஆனா தொடர்ந்து செய்தே ஆகணும் அப்படின்னு ஒரு இதோட, ஒருவேளை அவர் டிராவல்ல இருந்தா கூட யாரையாவது கூப்பிட்டு நான், ஆனா அப்ப கூட அவர் தான் ஆரம்பிச்சு வைப்பாரு, நம்ம வந்து பண்ணுவோம். இதுல பெரிய விஷயம் என்னன்னா, அவர் மகனுடைய திருமண நாள்ல கூட நடந்தது நிகழ்வு அன்னைக்கு இருந்தது. அதான் ரொம்ப பெரிய விஷயம். அதனால உம், லைனையாக்கு மிக்க நன்றி. இன்றைய மந்திரம் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணு. ஆஹ் கௌரிமா அழகா பார்த்துட்டாங்க. பாசமதாகிய வேரை அறுத்துட்டு நேசமதாக நினைத்திரும் உம்முளே அப்படின்றாங்க. நேசம் பாசம் இரண்டுக்கும் உண்டான வித்தியாசம் என்ன அப்படின்னா, பாசம் என்பது வந்து ஒன் டு ஒன், நீ எனக்கு கொடு நான் உனக்கு கொடுக்குறேன், நான் உனக்கு இது கொடுத்துருக்கேன் நீ எனக்கு அது கொடு அப்படின்னு எதிர்பார்ப்போடு உடை. நேசம் அப்படிங்கிறது அப்படி இல்லை, பறந்தது. It's one to multiple, எல்லா இடத்துலயும் போகும், எல்லா அதாவது எதிர்பார்ப்பு அற்றது அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, நேசமதாக நினைத்திரும் உம்முளே அப்படின்றாங்க. அப்ப எதை நேசமதாக நினைக்க வேண்டும் அப்படின்னா, தேவி அவளை நினைத்து அந்த பீஜத்தை நாம் தொடர்ந்து உச்சரிக்கும் பொழுது, தொடர்ந்து தியானிக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னாக்க, நாசமதெல்லாம் நடந்துடும். எது நாசமெல்லாம்? நம்முடைய வினைகள் எல்லாம் நாசம் அடைந்து விடும். நம்முடைய கர்ம வினைகள் அத்தனையும் நாசம் அடைந்து விடும், நாசம் அடைந்து விடும், அதாவது நசிந்து விடும். ஆஹ் நம்ம உள்ள இருக்கக்கூடிய இந்த ஐம்புலன்களின் கூட்டு சேர்க்கையால் நடக்கக்கூடிய அனைத்து உலகியல் பந்தங்களும் மறந்துவிடும். அதனால்தான் அந்த நேசம், பாசம் என்பது நேசமாகும் பொழுது நடக்கக்கூடிய மாயம் இது. அப்போ மனது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அனைத்திலிருந்தும் விலகி உள்ளே அமர்ந்து விடும். அதுதான் ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னா வெளியில போக துடிக்கிற அந்த மனசை வந்து உள்ள வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினம். அப்போ அத்தகைய வேலையை இது செய்துவிடும். அப்ப ஏதோ ஒரு இடத்துல உக்காந்துரும், இது அது அது இது அது இதுன்னெல்லாம் போகாது. உள்ள வந்து அனைத்து அவாக்களும் விருப்பங்களும் நாசமடைந்து விடும். அனைத்து தொழில் ஆசைகளும், அதாவது இந்த இதை பண்ணணும் அதை பண்ணணும் பேர் வாங்கணும் புயல் வாங்கணும் அதெல்லாம் இல்ல. அப்படி எல்லாம் அடங்கி போய், எல்லாம் சொல்லுவாங்களா ஆடின ஆட்டம் என்ன அடங்கி இருக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அடங்கிவிடும், எல்லாமே அடங்கிடும். அதான் சொல்றாரு ஐயாண்டில் அப்படின்றாரு. ஐயாண்டு அப்படிங்கிறது ஒரு கணக்கு அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. ஆஹ் ஐயாண்டில்னா ஐ ஆண்டில் அப்படின்னா ஐ அப்படின்று சொல்லக்கூடிய அந்த ஆஹ் ஆன்மா, ஆண்டில் அப்படின்னா அது ஆண்டு அப்படின்னும், அதாவது ஆன்மா மேலோங்கி நிற்கும். அப்ப அந்த உயிர், மனசு, புத்தி, சித்தம், அகங்காரம் அதெல்லாம் எதுவும் இருக்காது. அந்த ஆன்மா மேலோங்கி இருக்கும் அப்படின்னும் நம்ம பொருள் கொள்ளலாம். ஐயாண்டில்ங்கிறது ஒரு கால கணக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ அவ்வளோ கால கணக்கு நம்ம வெயிட் பண்ணணுமா அப்படின்னா உம் ஆஹ் அப்படியெல்லாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கால கணக்கெல்லாம் இல்லை. ஆனா இந்த கால கணக்கெல்லாம் எப்ப நடக்கணும் நடக்கும் அப்படின்னா நம்ம வந்து அது ஒரு அவர் சொல்றாரு, நீ வந்து இத்தனை விஷயங்கள் உன்னுடைய தலைமேல் கொண்டு செய்யாம நீ ஏதோ ஒரு அதையும் ஒரு கட்டமாக வச்சு பண்ணினா கூட பத்தாண்டுல நீ இதை பண்ணு, நீ இப்படி ஆயிடும் உடம்பு அப்படின்றார், மனது இப்படி ஆயிடும் அப்படின்றார். ஏன்னா நம்ம திருந்தி செய்யறதுக்கும் பொருந்தி செய்யறதுக்கும் ஏனோ தானோன்னு செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரே செயலை நம்ம வந்து ஏதோ ஒண்ணு படிக்க ஆரம்பிக்கிறோம், ஒரு புஸ்தகத்தை எடுக்கிறோம், அந்த புஸ்தகத்தை வந்து ஒரே மூச்சுல படிக்க படிச்சோம்னா மூணு நாள்ல முடிச்சிருவோம் சம்டைம்ஸ். ஆஹ் ஆனா சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம், அதை வந்து ஒரு பத்து பத்து பக்கமா ஒரு ஒரு நாளைக்கா படிக்க ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கூட படிக்கலாம் நம்ம. அப்போ அந்த மாதிரி இதை வந்து நம்ம எப்படி பண்ணினாலும் அதை முடிச்சிருவோம். ஆனா அதை முடிக்கணும், அதான் முக்கியம். அப்போ அந்த மாதிரி நீ நீ சாதாரணமா பண்ணா கூட ஐயாண்டில் நடைபெற்றுவிடும் அப்படின்னு அவர் சொல்றதா நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த கடைசி வார்த்தை தான் ரொம்ப அற்புதமானது. காசினி மேலமர் கண்ணுதல் ஆகுமே அப்படின்றார். அப்ப காசினி மேல் அப்படின்னா பூ பூ பூவுலகுக்கு மேலே பூவுலகுக்கு மேலே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ காசினின்னா உலகம். அப்போ உலகத்திற்கு மேலே அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து சைவ சித்தாந்தத்தோட ரொம்ப அழகா பொருத்தி பார்க்க முடியும். சைவ சித்தாந்தத்துல வந்து நம்ம மூன்று விதமான மனிதர்கள் பார்த்திருக்கோம். சகலர், விஞ்ஞாகலர், பிரணயாகலர், பிரளயாகலர் அப்படின்னு பார்த்திருக்கோம். இந்த சகலர்ல நிலையில தான் நம்ம இருக்கோம். அதுக்கப்புறம் விஞ்ஞானகலர், அப்புறம் பிரளயாகாலர், இப்படி மாறும். இல்ல வரிசை இந்த பக்கம் இந்த பக்கம் கூட இருக்கலாம். பிரளயாகாலர் விஞ்ஞானகாலரா கூட இருக்கலாம். எனக்கு அது ரெஃபர் பண்ணலாம் நான் இன்னும். அப்போ அந்த இதை வந்து நம்ம முன்னாடி பார்த்துட்டோம். அப்போ அந்த வரிசையில வரும்போது நம்ம மேல் போகுவோம். அப்ப இவ நம்ம தான் என்ன பண்றோம், உருதிரர்களாக மாறுகிறோம். நம்ம தான் யாரா மாறுறோம் அப்படின்னா அனந்த அனந்தர்களாக, சூட்சுமர்களாக, சிவோத்தமர்களாக, உம் ஏகநேத்திரர், ஏகருத்ரர், திருமூர்த்தி, ஸ்ரீகண்டர், ஸ்ரீகண்டி, இவங்க எல்லாமே வித்யேஸ்வரர் கணக்குல வருவாங்க. அதுக்கப்புறம் வித்யேஸ்வரருக்கு அப்புறம் ஆஹ் அனந்தரா மாறுவோம். அனந்தருக்கு அப்புறம் மகேஸ்வரரா மாறுவோம். மகேஸ்வரருக்கு அப்புறம் ஆஹ் சிவமாக மாறுவோம். இது எல்லாமே நம்ம இங்க இருந்து நம்மளுடைய இந்த ஆன்மா பயணப்படக்கூடிய ஒரு டிராவல் பாத்து தான். ஆஹ் அந்த பரசிவம் தான் என்ன ஆகும் அப்படின்னா ஆஹ் இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய இந்த பேரண்ட நாயகன்னு சொல்லக்கூடியது அந்த பரசிவம் அண்ட் பராசக்தி. அதுல இருந்து அவருடைய செயலை ஏற்று செய்யக்கூடிய அனைத்தும் இதெல்லாம் நம்ம சைவ சித்தாந்தத்துல ஏற்கனவே பார்த்துட்டு வந்த விஷயங்கள் தான். இன்றைக்கு நாம் சிவம் என்று சொல்லக்கூடியவர் பதினெட்டாவது சிவம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உம் அவருடைய பெயர் கூட குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த மாதிரி நிலைக்கு நாம் உயர் உயர்த்தப்படுவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு ஆணவ மல வாசனை மட்டும் இருக்கும், மிச்சம் எதுவுமே இருக்காது அவங்களுக்கு. அப்ப அது எது கூட எதுக்காக அப்படின்னாக்க அந்த தொழில் படணும். யாருடைய தொழிலை? ஐந்தொழில் புரிகின்ற இறைவனுடைய கட்டளையை ஏற்று அவருக்காக தொழில் செய்யக்கூடிய நிலை. அந்த பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க எல்லாமே இங்கிருந்து ஆஹ் ப்ரமோஷன் ஆகி போறவங்க தான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். அப்போ அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு நாம் உயர்த்தப்படுவோம். காசினி மேலமர் கண்ணுதல் ஆகுமே அப்படின்னா அங்கே அமர்ந்துள்ள பூவுலகிற்கு மேலே அமர்ந்திருக்கக்கூடிய சிவமாகலாம் அப்படின்னா சிவமான் தன்மையை பெறலாம். அப்பேற்பட்ட மந்திரம் இந்த மந்திரம் அப்படின்னு. ஏன்னா இது யாருடைய மந்திரம் நம்ம பார்த்திருக்கோம், புவனையனுடைய மந்திரம்னு பார்த்திருக்கோம். அந்த புவனையனுடைய மந்திரம் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு காமிச்சு கொடுக்கிறாரு. ஆஹ் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கிறார். நீ இங்கிருந்து இங்கதான் நான் வந்து சாக்தத்திலிருந்து சைவம், சைவ சித்தாந்தம் பிரிதொன்று அல்ல அப்படின்னு அழகா காமிச்சு கொடுக்கிறாரு. இது உன்னை எங்க கொண்டு சேர்க்கிறது அப்படின்னு ஒரு ஷிஃப்டை வந்து நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு. ரொம்ப அற்புதமான மந்திரம். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நான் அன்னைக்கு நேத்தே சொன்ன மாதிரி ஆஹ் இது வந்து வாராகி நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள் இன்றைக்கு. உம் நம்ம வந்து வாராகியை வழிபடுவோம். வாராகிய ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஆஹ் தயக்கம் இருக்கும் வாராகி வழிபட. ஏன்னா ஆஹ் ருத்ர தெய்வம் ஆஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்ல, அவ கருணையே பொழிவானவள். நம்ம நினைச்சா போறோம், நம்ம அருகில வந்து உக்காந்துப்பா. ஆஹ் அத்தனை விஷயங்களையும் செய்து தருவாள். அவளுடைய கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் நம்முடைய மன விகாரங்களை அகற்றக்கூடியது, அதன் மூலமாக நம்முடைய உலகை சுத்திகரிக்கக்கூடியது. அத்தகைய பேரன்னை அவள், தண்டினின்னு நம்ம சொல்றோம். அந்த தண்டினியினுடைய அவளுக்கு அங்க தெய்வதைகள்லாம் நிறைய இருக்காங்க. அதுல வந்து ஹம் இன்றைக்கு வந்து இரண்டாவது வா நவராத்திரி அவளுக்கு. உம் நம்ம வாராகியை மனதில் நினைத்து அதுக்காக நம்ம ல லலிதாவை சொல்லலாம். லலிதா சஹஸ்ரநாமம் தெரிஞ்சவங்க லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லுங்க. அபிராமியை வாராகின்னு தான் நம்ம அபிராமி பற்றி சொல்வாரு. அத்தகைய உம் அபிராமியை வழிபடலாம். ஆஹ் திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரிய சொல்லுவாங்க. அவளை அதுவும் வாராக கஷேத்திரம் தான் சொல்லுவாங்க. அதனால அகிலாண்டேஸ்வரியை வழிபடலாம். ஆஹ் இப்படி நம்ம நம்ம நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த உலகத்துல இந்த கலியுகத்துல நமக்கு புரிகிற மாதிரி தேவியர்களை நம்ம வந்து நாமாவை வ- வைத்து வழிபடுகிறோம். நாமாவை கோவில்ல வச்சிருக்கோம், அந்த கோவில்ல நாமம் சூட்டி இருக்கிறோம். ஆனால் அவங்களுடைய ஆதி அந்த தன்மைய சொல்லக்கூடிய ஆஹ் விஷயங்கள் நிறைய இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா திருவானைக்காவே வாராக கஷேத்திரம் தான். அப்படி இருக்கும்போது அவளை வழிபடலாம். ஆஹ் நீல சரஸ்வதியை வழிபடலாம். திருப்புரை இல்லையா அவள், அதனால அந்த திருப்புரையில இருக்கக்கூடிய அத்தனை வியாபகங்களையும் நாம வந்து வழிபடலாம். புவனையை வழிபடலாம். யாரை வழிபட்டாலும் அது வந்து அவளை கொண்டு சேர்க்கும் நம்மிடையே. அது அத்தகைய ஒரு அற்புதமான ஒரு நாள் இது. உங்களுக்கு அனைவருக்கும் அத்தகைய பேரு கிட்டட்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்கம்மா. ஆ அருமை. அந்த நீங்க ஐயாண்டில் சொன்னீங்க இல்லையா? எனக்கு அது வந்து ஐந்து ஆண்டுன்றது என்னால ஏத்துக்கவே முடியல. அதாவது பொருள்னு பார்த்தா அ அந்த பொருள் தான் போட்டிருக்காங்க. அது நான் நெறைய தேடி பார்த்தேன் ஐயாண்டிலுக்கு வந்து. அ சிலப்பதிகாரத்திலயும் அந்த ஐயாண்டில்ன்ற வார்த்தை வருது. அதுக்கும் ஐந்து ஆண்டுகள்ன்ற மாரி ம் தான் போட்டிருந்தது. இப்படி நான் அது ஆனா அது வந்து எனக்கு இ- இதுக்கு மேல அதுல ஒரு பொருள் இருக்கு அப்படின்ற ஒரு உணர்வு இருந்துகிட்டே தான் இருந்தது எனக்கு. அது ஒரு ஐந்து ஆண்டா இருக்காது அப்படின்னு. ஆனா கூகுள் சொல்றது கூகுள்ல நான் தேடி நெறைய தேடி பார்த்தேன். அது அது சொல்றது வந்து ஐந்து ஆண்டுன்ற மாரி தான் சொல்லுச்சு. ஆனா நீங்க சொன்ன பொருள் வந்து என்னால கொஞ்சம் ஏன்னா இதுக்கு இதுக்கு மேல இதுல ஏதோ ஒரு பொருள் இருக்கு. இது ஐந்து ஆண்டா இருக்காதுன்னு நான் அப்படி யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். நீங்க வந்து அது ஆன்மா ஐ என்றது ஆன்மான்ற மாரி உங்களோட பார்வைய சொல்லும்போது இதுல அதான் உங்களுக்கும் அந்த அந்த தோணு அந்த தோணியிருக்குது பாருங்க. அது அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. இது ச அந்த மாதிரி எனக்கு பு புரிய வருது. அந்த பொருள் வந்து புரிய வருது. அ நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றி. அது மாரி நீங்க வாராகிய பத்தி சொன்ன விஷயங்கள், நெறைய தகவல்கள், நெறைய நன்றிங்கம்மா. மிக்க நன்றி. அ விந்தியாம்மா எனக்கு தெரியல. வந்திருக்காங்களா?
இல்லன்னு நினைக்கிறேம்மா. ஐ என்பதற்கு இன்னொரு பொருளும் இருக்குமா. தலைவன் அப்படிங்கிறதும் பொருள்தான். அப்ப இந்த இந்த உடலுக்கு தலைவன் யாரு அப்படின்னா ஆஹ் ஆன்மா. அந்த ஆன்மாவிற்கு தலைவன் யாரு அப்படின்னா பேரண்ட நாயகன். அதனால அவன் ஆண்டு கொண்டால், அப்ப அந்த ஆன்மா ஆண்டு கொண்டால், அந்த ஆன்மாவினுடைய தலைவன் ஆண்டு கொண்டால், ஐ அப்படிங்கிறதுக்கு தலைவன் ஒரு பொருள் இருக்கு. அப்ப அவன் ஆண்டாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப நம்ம பார்த்த பொருள் சரிதான். ஐயாண்டில் அப்படிங்கிறத அந்த தலைவன் ஆண்டாள், அந்த தலைவன் ஆளக்கூடிய அந்த ஆன்மா ஆண்டாள். அப்ப இந்த உடல்ல ஆன்மா ஆளணும், அந்த ஆன்மாவை அந்த தலைவன் ஆள வேண்டும். அதனால அந்த பார்வை அஹ், கர சரியாதான் வரும்னு நினைக்கிறேன்.
நன்றிங்கம்மா. மிக்க நன்றி.
ராஜேந்திரன் ஐயா வாங்க.
ஆ வாங்கய்யா.
வணக்கங்க. த- தளத்தில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். கிருத்திகா அம்மாவுக்கு வணக்கம். கௌரி அம்மாவுக்கு வணக்கம். லயனாவுக்கு வணக்கம். நன்றி மறப்பது நன்றென்ற மாதிரி இந்த தளத்தை விட்டு நிறைய நன்மை இந்த தளம் மூலியமா நம்ம அடைஞ்சு வரோம். அதனால இந்த தளத்துக்கு ஏற்படுத்துகிற நல்ல லைனை ரொம்ப நன்றியோடு நம்ம போற்றணும். அம்மா சொன்னாங்க ஆரம்பத்திலே, ஒரு இது சூரியன் மாதிரி கூட, சூரியன் கூட சில நேரத்தில் மேகம் மறைக்கிற மாதிரி, அன்றைக்கு ம அன்னைக்கு சூரியனை காண முடியாத மாதிரி இருந்தாலும் அம்மா சொல்லும்போது லைன் என்ன பெருமையை சொன்னாங்க பாருங்க. ஒரு தடவை கல்யாணத்துக்கு அவரோட பையன் கல்யாணத்துக்கு போ போகும்போது நான் அம்மாவுடைய கணவரும் சொன்னாங்க, நாளைக்கு என்ன ஒரு கேள்வி ஞானம் இருக்குமா நான் கேட்டாங்க. கண்டிப்பாக இருக்கும்னு அம்மா சொன்னாங்க, ஒரு தீர்க்க தரிசனமா. ஆனால் அன்னைக்கு நடந்தது. அது மாதிரி ஒரு இந்த கன்சிடென்ஸாக சொன்னாங்களே, அது மாதிரி தொடர்ந்து இந்த திருமந்திரம் வாசிக்கக்கூடிய ஒரு நி- நிகழ்வு இந்த இடமா இருக்கும். பலரால் சில நாட்கள் வர முடியாமல் இருந்தாலும் அவர் வந்து தொடர்ந்து இந்த பெரிய மாபெரும் பணியை செஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றி நம்ம சொல்லணும்னு நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அம்மா வந்து உடைய அந்த திருமந்திரத்தினுடைய அது சொற்பொழிவு வந்தாலும் ஒரு அவங்களுடைய அனுபவம் வந்தாலும் மற்றவங்க யாரும் சொல்லாத அளவுக்கு அவங்களுக்கே ஏற்பட்ட ஒரு ஆற்றலாலும் மிகச்சிறந்த நுட்பமாக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் சொல்லுவாங்க. அதுதான் வந்து அவங்கக்கிட்ட ஒரு ச மிக- மிக- ஒவ்வொரு நாளும் ஆப்சண்ட் ஆகிட்டா நம்ம வருத்த ஆப்சண்ட் ஆகிட்டோமேன்னு வருத்தப்படுவோம். இப்ப சில பல புத்தகங்களை நம்ம வந்து பார்க்கும்போது அதனுடைய பொருள் உரையும் பொருட்புரையும் பார்க்கும்போது அதை விட தாண்டி அவங்களுடைய அனுபவ அறிவு ஆன அற்புதமாக சொல்லுவாங்க. அது நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது பொதுவாக அவங்க வந்து சக்தியை ரொம்ப அதிகமாக வந்து போற்றக்கூடியவங்க. இந்த பாடலுடைய சுருக்கமாக என்ன சொல்கிறாங்கனாக்கா, அம்மா சொல்லுவாங்க, வரதராஜனார் உ- உரையை நான் படிப்பேன்னுவாங்க. அதில் கூட நீங்கள் வரதராஜனார் உரையை என்ன சொல்கிறாங்கனாக்கா, இந்த உலகத்தில் வந்து வந்த பாசம்லாம் அறுத்துட்டு இறைவனோட நம்ம இணைஞ்சிருக்கும்போது நாமளும் இறைவனா சிவமாமா மாறலாம். ஆனால் அவங்க கடைசியாக ஒரு கருத்தில் அந்த அந்த வ- அந்த நூலில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுதான் வந்து திருமந்திர மாணிக்க வாசகர் என்ன சொல்றாங்கன்னா, ஏகன் அநேகன் சொல்லும்போது இறைவன் வந்து ஒருவன், அநேகரையும் ஒருவனாக தான் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் ஒரு ஒரு சிவனான மாறலான்னு இந்த இந்த திருமந்திரம் ஐயா மா திருமூலர் சொல்றாங்கன்னு நான் நினைக்கிறேங்கம்மா. வாய்ப்புக்கு நன்றிங்கம்மா.
நன்றிங்க ஐயா. அருமை ஐயா. வேற.
நன்றி நன்றி ஐயா. இது சாத்தியப்படுறது எதனாலன்னா உங்களை போன்ற அடியார்கள் தான். டெய்லி நீங்க வர்றதும் பங்கேற்பதும் பேசுறதும் கிருத்திகா அம்மா இவங்களாம் கன்சிஸ்டண்டா அவங்களும் அந்த சப்போர்ட் இருக்கிறதால தான் என்னாலையும் பண்ண முடியுது. மிக்க நன்றிங்க அனைவருக்கும் எனது நன்றி. அஹ் திருமூலர் அருளால் அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படிதான் நம்ம உணர்வு. நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா. கண்டிப்பா அவங்களோட அருள் தான் நடத்துது. நன்றிங்க ஐயா. வேற ஏதோ கேள்வி ஏதாவது இருக்குங்களா? கருத்து, கேள்விகள் எது இருந்தாலும் சொல்லலாம். தளத்தை நிறைவு செஞ்சுக்கலாங்களா? எல்லாரும் எதுவும் கேள்வி இல்லைன்னா தளத்தை நிறைவு செஞ்சுக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு சந்திப்போம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். அனைவருக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.